வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா அரேபிய இரவு கதைகள். வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த காலத்தில் இந்தியா மற்றும் சீனா ஆகியவற்றை ஒரு மகாராஜா ஆண்டு வந்தார். அவருக்கு ஏவல் செய்ய பெரும் படைகள், அமைச்சர் பெருமக்கள், தாசர்கள், சேவகர்கள் இருந்தனர். அவர் தனது வாரிசாக 2 மகன்களை விட்டு சென்றிருந்தார். இருவரும் குதிரை ஏற்றத்தில் வல்லவர்கள். மூத்த மகன் மிகவும் வல்லவர் என்றால் மிகையல்ல. தன் தந்தை ஆண்ட நாட்டின் அரியணையை ஏற்று அவர் நாட்டை நீதியுடன் ஆண்டு வந்தார். ஆகையால் அனைவரும் அவரை போற்றி மகிழ்ந்தனர். அவர் பெயர் மன்னர் ஷாரியார். அவர் சகோதரனின் பெயர் ஷாஜமான். அவர் சாமர்கண்ட் நாட்டின் மன்னர். இரு சகோதரர்களும் அவரவர் நாடுகளை சந்தோஷமாக ஆட்சி புரிந்து வந்தனர். இவ்வாறு 20 ஆண்டுகள் கழிந்த பின்பு ஷாரியார் தன் சகோதரன் ஷாஜமானை காண பெரிதும் விரும்பினார். சாமர்கண்ட் சென்று ஷாஜமானை தன் அரசவைக்கு வர அழைப்பு விடுமாறு தன் விஜீருக்கு உத்தரவிட்டார். விஜீர் உடனடியாக தன் பரிவாரங்களுடன் பயணத்தை தொடங்கினார். பல பகல்கள் பல இரவுகள் பாலைவனங்களிலும் காடுகளிலும் நெடுநாட்கள் பயணம் செய்து இறுதியாக ஷாஜமானின் நகரம் வந்தடைந்து அவர் முன்னர் ஆஜரானார். மன்னர் ஷாரியாருக்கு தன் நல் வாழ்த்துக்களை தெரிவித்த அவர் தன் எஜமானரின் விருப்பம் தங்களை காண வேண்டும் என்பதை எடுத்து சொன்னார். மன்னர் ஷாஜமான் தன் சகோதரனை காணப்போகிறோம் என்ற நினைவுகளிலேயே மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தன் தேசத்தை விட்டு புறப்பட அவர் தயாரானார். அவரது பரிவாரங்கள், ஒட்டகங்கள், கோவேறு கழுதைகள், சேவகர்கள், பணியாளர்கள் ஆகியவையும் பயணத்துக்கு தயாரானது. விஜீரை தனது சார்பாக அரியணையில் நியமித்து தன் சகோதரனின் தேசத்துக்கு புறப்பட்டு போனார். ஆனால் பயணத்தின் போது திடீரென்று நள்ளிரவில் தனது சகோதரருக்கு அளிக்க வேண்டிய அன்பளிப்பு ஒன்றினை மாளிகையிலேயே தான் மறந்து வைத்து விட்டது அவருக்கு நினைவு வந்தது. அதனை எடுத்து வர அவர் தனியே அரண்மனை நோக்கி திரும்பினார். அந்த புறத்தில் நுழைந்த அவர் தன் அழகிய ராணியை அவள் அன்பில் என்றும் சந்தேகம் கொள்ளாத அவர் அச்சமயம் ஒரு காட்சியை கண்டார். ராணி உல்லாசமாக அடிமை ஒருவனுடன் சல்லாபம் செய்வதைக் கண்டு வெகுண்டார். நகரத்தை விட்டு 4 அடி தூரம் போவதற்குள்ளேயே இது நடந்தால், நான் தொலைதூரம் சென்றால் இந்த வஞ்சக பெண் என்னெல்லாம் செய்வாள்? தன் வாளை உருவிய அவர் அவர்கள் இருவரையும் ஒரே வீச்சில் முடித்தார். பிறகு தன் பந்துக்களுடன் சேர்ந்து பயணத்தை தொடர்ந்த அவர் இறுதியாக தன் சகோதரனின் தலைநகர் வந்து அடைந்தார். சகோதரன் வந்தமையால் ஷாரியார் பூரித்தார். அவை வாயிலுக்கு ஆவலுடன் ஷாஜமானை காண வந்தவர் அவரை கண்டவுடன் கட்டி தழுவினார். ஆனந்த பரவசத்தில் பாசமாக வரவேற்றார். பின்னர் இருவரும் அளவளாவ அமருகையில் ஷாஜமானை கவனித்தார். தன் மனைவியின் நம்பிக்கை துரோகத்தை ஜீரணிக்க முடியாத ஷாஜமான் சோர்வாக மனம் நொந்து வேதனையுடன் இருந்தார்.
எனினும் ஷாரியார் இவ்வாறு நெடுந்தொலைவு வந்துள்ள அவர் நாட்டு நடப்புகள் குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பார் என்று யூகித்தார். ஒவ்வொரு தினமும் தன் சகோதரனின் கலக்கத்தை மாற்ற ஷாரியார் பல முயற்சிகள் செய்தார். அதனால் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இறுதியாக அவரை வேட்டைக்கு வரவழைத்தார். விளையாட்டு அவருக்கு தெம்பும் ஊக்கமும் தரும் என்று நம்பினார். ஆனால் ஷாஜமான் மறுத்தார். ஆகையால் ஷாரியார் மட்டும் வேட்டைக்கு தனியே புறப்பட்டார். தனிமையில் ஷாஜமான் மாளிகை உப்பரிகை ஜன்னல் அருகே உட்கார்ந்தபடி அரசரின் பூங்காவனத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அச்சமயம் மாளிகை கதவுகளில் ஒன்று திறக்க 20 பெண்களும் 20 அடிமைகளும் வெளிவந்தனர். அவர்களின் நடுவே தனது சகோதரனின் ராணி அரிய பேரழகியாயிருந்தாள். பூங்காவில் நீர் ஊற்று நோக்கி சென்ற அவர்கள் புல் தரையில் அமர்ந்து கொண்டனர். ஒவ்வொரு அடிமையும் ஒரு பெண்ணை தனக்கு ஜோடியாக சேர்த்து கொண்டான். பிறகு மன்னரின் மனைவி உரக்க கத்தினாள், வா மசூத்! ஓர் அடிமை ஓடோடி வந்து அவள் அருகில் அமர்ந்தான். இரவு வரும் வரை அவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி களிப்புடன் பொழுதை கழித்தனர். அல்லாஹ்! ஷாஜமான் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். என் துரதிர்ஷ்டம், இதற்கு ஒன்றும் குறைச்சலாக இல்லை. அவர் அதன் பின் வருத்தப்படவே இல்லை. நெடுநாள் வாடியிருந்த அவர் சகஜ நிலையை அடைந்து பசியார உண்டார், குடித்தார். வேட்டை முடிந்து திரும்பிய ஷாரியார் தன் சகோதரன் ஆரோக்கியமடைந்திருப்பதையும் உற்சாகம் கொண்டிருப்பதையும் கண்டு ஆச்சரியமடைந்தார். எப்படி அண்ணா என்று அவர் கேட்டார். மேலும், கடந்த முறை நான் உங்களை கண்டபோது நீங்கள் மிகவும் வாடிப்போய் சோர்ந்து காணப்பட்டீர்கள். இப்போது நீங்கள் நன்றாக சந்தோஷமாக உள்ளீர்களே. ஷாஜமான் பதில் அளித்தார். நான் உங்களுக்கு காரணத்தை சொல்கிறேன். உங்கள் அழைப்பை ஏற்று நான் என் தலைநகரை விட்டு பயணம் புறப்பட தயாரானேன். உங்களுக்கு அன்பளிப்பாக அளிக்க வைத்திருந்த நல் முத்தை என் மாளிகையிலேயே மறதியாக வைத்து வந்துவிட்டேன். அதற்காக பயணத்தில் இருந்து மாளிகைக்கு தனியே திரும்பி வந்தேன். அங்கே என் அறையில் என் மனைவி அடிமை ஒருவனுடன் கூடியிருக்க கண்டேன். அவர்கள் இருவரையும் கொன்றேன். பிறகு உங்கள் ராஜாங்கம் வந்தேன். எனினும் என் மனம் அந்த காட்சிகளால் நொந்து கொண்டு இருந்தது. இதை கேட்டதும் ஷாரியாருக்கு மீதி கதையையும் கேட்க ஆவல் ஏற்பட்டது. இதையடுத்து ஜன்னலுக்கு வெளியே அன்றைய தினம் தான் கண்ட காட்சியை எல்லாம் ஷாஜமான் விவரித்தார். நான் இதை நம்ப மாட்டேன், ஷாரியார் அலறியவாறு சொன்னார். என் கண்களால் காணாதவரை இதை நான் நம்ப மாட்டேன். ஆகையால் மன்னர் ஷாரியார் மற்றொரு பயணத்துக்கான தன் திட்டத்தை செயல்படுத்த துவங்கினார். படையினர் தங்கள் பாளையங்களுடன் நகரை விட்டு புறப்பட்டனர். அவர்களை ஷாரியார் தொடர்ந்தார். ஒரு இடத்தில் கூடாரம் அடித்து அவர்கள் முகாம் இட்டவுடன் தன் அடிமைகள் யாரும் தன் கூடாரத்துக்குள் நுழையக்கூடாது என்ற தடை விதித்து உத்தரவு இட்டார். பிறகு மாறு வேடமிட்டு அவர் யாரும் அறியாமல் தன் மாளிகைக்கு திரும்பினார்.
அங்கே அவர் சகோதரன் அவருக்காக காத்திருந்தார். பின்னர் தோட்டத்தை நோக்கி இருந்த ஜன்னல் ஒன்றின் அருகே அவர்கள் ஒன்றாக அமர்ந்தனர். கதவு ஒன்று திறக்க ராணியும் அவள் சேடிகளும் அடிமை பட்டாளத்துடன் உலவ குலவ இவ்வாறு ஷாரியார் தன் சகோதரன் உரைத்தது உண்மையே என கண்டார். ஆத்திரத்தில் வெறிகொண்ட அவர் தன் ராணியை அவள் சேடி பெண்கள் அடிமைகள் என்று கூண்டோடு மரண தண்டனையை அளித்தார். அதன் பிறகு இளம் பெண் ஒருத்தியை ஒவ்வொரு நாளும் திருமணம் செய்து கொள்ளவும் மறுநாள் காலை அவளை கொன்று விடுவதையும் வாடிக்கையாக ஆக்கிக் கொண்டார். இப்பழக்கத்தை 3 வருடங்கள் தொடர்ந்தார். எனினும் பொதுமக்கள் இடையே ஆத்திரம் மூண்டு சில மக்கள் தங்கள் பெண்களுடன் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். கடைசியாக ஒரு தினம் மன்னரின் விஜீர் நகரம் முழுவதும் தேடியும் தன் மன்னருக்கு ஏற்ற மணவாட்டி கிடைக்காமல் ஏமாற்றமடைந்தார். எந்த பெண்ணும் கிடைக்கவில்லை என்றால் மன்னர் கோபித்துக் கொள்வாரே என்று எண்ணி கனத்த இதயத்துடன் வீடு திரும்பினார். விஜீருக்கு 2 மகள்கள் இருந்தனர். மூத்தவள் பெயர் ஷாரசாத், இளையவள் பெயர் துன்யசாத். சாரஷாத் அழகும் அறிவும் நிரம்பியவள். அவள் கவிஞர்களின் படைப்புகளையும் பண்டைய மன்னர்களின் பெருமைகளையும் அறிந்திருந்தாள். ஷாரசாத் தன் தந்தையின் பதற்றத்தை கவனித்தாள். இத்தனை சோகமாக இருக்க என்ன காரணம் என்று அவரிடம் கேட்டாள். விஜீர் காரணத்தை அவளிடம் சொன்னார். அவள் சொன்னாள், அன்புள்ள அப்பா, மன்னருக்கு மணப்பெண்ணாக என்னை அளியுங்கள். ஒன்று, நான் வீரம் கொண்ட மரணத்தை பெறுவேன், அல்லது என் நாட்டு மக்களின் மகள்களை காப்பேன். அவள் கோரிக்கை விஜீரை திகில் அடைய செய்தது. அவள் முடிவு எத்தகைய ஆபத்தை கொண்டுள்ளது என்று கூறி அவளை எச்சரித்தார். ஆனால் அவள் தன் சித்தத்தை உறுதியாக்கி கொண்டு விட்டாள். ஆகையால் தந்தையின் அறிவுரையை அவள் செவி ஏற்கவில்லை. விஜீர் கூறினார், ஜாக்கிரதை, தன் சொந்த வேலையை பார்க்காத கழுதைக்கு என்ன நேர்ந்தது என்ற நீதி கதையை கேள் என கதை கூறத் தொடங்கினார். முன்பு ஒரு காலத்தில் ஏராளமான கால்நடைகளை கொண்ட பணக்கார விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் பறவைகள் விலங்குகள் பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர். அவரது லாயம் ஒன்றில் ஒரு எருதும் ஒரு கழுதையும் வைத்திருந்தார். ஒவ்வொரு தினமும் பொழுது சாயும் நேரம் தொழுவம் வரும் எருது அவ்விடம் சுத்தமாக பெருக்கப்பட்டு நீர் தெளிக்கப்பட்டு இருப்பதையும் கழுதை அங்கேயே கட்டி வைக்கப்பட்டிருந்ததையும் கண்டது. கழனி பானை முழுவதும் அபரிமிதமான வைக்கோல் தீவனங்கள் ஆகியவை நிரம்பியிருந்தது. அதன் எஜமான் அதனை ஒருபோதும் ஓட்டி செல்லாததால் கழுதை சுகமாக படுத்து கிடந்தது.
எருது ஒரு நாள் கழுதையிடம் சொன்னவற்றை விவசாயி கேட்க நேர்ந்தது. உனக்குத்தான் எத்தனை அதிர்ஷ்டம்! நான் கடும் வேலையால் உழன்று சாகிறேன். ஆனால் நீ இங்கு சுகமாக இருக்கிறாய். உனக்கான உணவு நன்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. உனக்கு எதுவும் குறைச்சல் இல்லை. நம் எஜமான் உன்னை ஓட்டி செல்வது கூட இல்லை. ஆனால் என் வாழ்க்கை அல்லும் பகலும் கடுமையான வேதனை வேலையாக களத்து மேட்டிலும் செக்கு ஆட்டுவதிலும் கழிந்து போகிறதே என்று வருத்தத்துடன் சொன்னது. கழுதை பதில் அளித்தது. நான் உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். நீ வயலுக்கு சென்றதும் உன் கழுத்தின் மீது நுகத்தடியை வைத்தவுடன் உனக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டது போல பாசாங்கு செய். உன் உடலை தளர்வாக்கி தரையில் அமர்ந்துவிடு. அடித்தாலும் எழாதே. ஒருவேளை நீ எழுந்தாலும் உடனே விழுந்துவிடு. உன்னை மீண்டும் கொட்டகைக்கு கொண்டு வந்து கழனிப்பானை உன் முன் வைக்கப்பட்டால் அதை புசிக்காதே. ஒரு 2 நாட்களுக்கு மிகவும் குறைவாக சாப்பிடு. இந்த வழியில் நீ நடித்தால் உனக்கு நிரந்தரமாக ஓய்வு அளிக்கப்படும் என்றது. விவசாயி இப்பேச்சையெல்லாம் கேட்டான். ஆகையால் பண்ணையில் வேலை செய்யும் உழவன் கழனி பானையை கொண்டு வந்தபோது எருது அரிதாகவே அதில் இருந்து புசித்தது. பிறகு மறுநாள் காலை வயல்வெளிக்கு எருதை கூட்டி போக உழவன் வந்தபோது எருது நலம் குன்றிய நிலையிலேயே நடித்தது. விவசாயி உழவனிடம் சொன்னார், கழுதையை கூட்டி வா, அதனை நாள் முழுவதும் உழவு செய்ய உபயோகம் செய். அன்றைய தினம் வேலையை முடித்து கழுதை கொட்டகைக்கு வந்தது. எருது தனக்கு நல்ல அறிவுரை வழங்கிய கழுதைக்கு நன்றி தெரிவித்தது. ஆனால் கழுதை பதில் எதுவும் சொல்லவில்லை. தன் விதியை தானே நொந்து கொண்டது. மறுதினமும் உழவன் கழுதையை வயலுக்கு அழைத்து சென்றான். மாலை வரை கழுதையை வைத்து வயலில் வேலை வாங்கினான். ஆகையால் கழுதை சர்வ நாடியும் ஒடுங்கி திரும்பியது. கழுதைக்கு மீண்டும் எருது நன்றி தெரிவித்தது. என் அறிவை நானே எனக்காக வைத்திருந்திருக்க வேண்டும் என கழுதை நினைத்தது. பிறகு ஒரு யோசனை கழுதைக்கு வந்தது. எருமை நோக்கி திரும்பிய கழுதை கூறியது, இப்போது நான் என் எஜமானர் விவசாயி தன் வேலைக்கார உழவனிடம் கூற கேட்டேன். எருது சீக்கிரம் குணமடையாவிட்டால் அதை கசாப்பு கடைக்காரனிடம் கொண்டு போய் தொலைத்து கட்டிவிடு. உன் பாதுகாப்பு குறித்த என் அச்சமே இத்தகவலை உனக்கு வெகு தாமதம் ஆவதற்கு முன் சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லி வைத்தது. கழுதையின் சொற்களை கேட்ட எருது அதற்கு நன்றி தெரிவித்தது. நாளை நான் விருப்பமாக வேலை செய்வேன். புண்ணாக்கை முழுவதுமாக சாப்பிட்ட எருது கஞ்சி கலயத்தை சுத்தமாக நக்கி காலி செய்தது. மறுநாள் அதிகாலை விவசாயி தன் மனைவியுடன் கொட்டகைக்கு எருதை காண வந்தார். தன் எஜமானரை பார்த்த எருது வாலை முறுக்கி துள்ளி எழுந்தது. எல்லா திசைகளிலும் உற்சாகமாக சுற்றி வந்து தான் ஏரில் பூட்டப்பட தயார் என்று பறைசாற்றியது.
எருதை வேலைக்கு உழவன் எடுத்து சென்றான். கழுதையையும் வேலைக்கு கூட்டி சென்றான். எதுவும் என் மனதை மாற்ற முடியாது அப்பா என்று ஷாரசாத் கதை முடிந்தவுடன் கூறினாள். நான் துணிவு எய்திவிட்டேன். ஆகையால் விஜீர் தன் மகளை மணப்பெண்ணாக அலங்கரித்தார். அவளை நகைகளால் சிங்காரித்தார். மன்னருக்கு அவளை மணம் முடிக்க தயார் என்று அறிவிக்க ஆயத்தமானார். அவள் தங்கைக்கு பிரியா விடை அளிக்கும்போது ஷாரசாத் இந்த காரியங்களை செய்ய சொன்னாள். மன்னர் என்னை வரவேற்ற பிறகு நான் உன்னை கூப்பிட சொல்லி அனுப்புவேன். நீ வரும்போது கூற வேண்டும். அக்கா, இன்றைய இரவு பொழுதை கழித்திட கொஞ்சம் அதிசய கதைகளை சொல்லேன். பிறகு நான் உனக்கு ஒரு கதையை சொல்வேன். அது அல்லாஹ் நாடினால் நம் விடுதலைக்கும் வழியாக இருக்கும். இதையடுத்து விஜீர் தன் மகளை மன்னரிடம் அழைத்து சென்றார். மன்னர் அவளை தன் அறைக்கு அழைத்து சென்றபோது ஷாரசாத் கண்ணீர் மல்க சொன்னாள். எனக்கு ஒரு சிறிய தங்கை உண்டு. அவளிடம் இறுதியாக விடை பெற்றுக் கொள்ள நான் விரும்புகிறேன். மன்னர் துன்யா சாத்தை அழைத்து வர ஆள் அனுப்பினார். வந்தவள் தன் சகோதரியின் தோள்களை கரங்களால் இறுக அரவணைத்து அவள் அருகே அமர்ந்தாள். துன்யா சாத் பிறகு ஷாரசாத்தை நோக்கி சொன்னாள். அக்கா, இரவு இனிமையாக கழிந்திட வேண்டி அதிசய கதை ஒன்றினை சொல்வாயாக? நிச்சயமாக சொல்கிறேன், மன்னர் எனக்கு அனுமதி அளித்தால் என்று ஷாரசாத் பதில் அளித்தாள். தூக்கமின்மையால் அவதிப்பட்டு வந்த மன்னரும் அவள் கோரிக்கையை ஏற்றார். ஷாரசாத் சொன்ன கதையை ஆவலுடன் கேட்கலானார். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.